வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தியானம் பண்ண முயற்சி பண்ணுறவங்க சொல்கிற ஒரு பொதுவான விஷயம் என்னன்னா, என்னால் தியானம் செய்ய முடியல அப்படிங்கிறது தான். தியானத்துக்கு உட்காந்தா ஒன்று தூக்கம் வருது, இல்லை நிறைய எண்ணங்கள் வருது, தியானம் பண்ண முடியல அப்படின்றது தான் ஒரு பொதுவான கம்ப்ளைண்ட் இல்லையா? அதனால் பல பேர் தியானம் பண்ணுறதையும் கைவிட்டுடுறீங்க. சரி, எப்படி தியானத்தை முழுசாக தடை இல்லாமல் செய்யறது இங்கே பார்க்கலாம். முதல்ல எப்போவுமே தியானம் செய்யும் பொழுது நல்ல கம்ஃபர்டபுளான துணி போட்டுக்கோங்க. டைட்டாக இருக்கிற க்ளோத்ஸை வந்து தவிர்த்திடணும். நல்ல வசதியாக உட்காந்துக்கோங்க. ஒரு 20 நிமிஷம் கம்ஃபர்டபுளாக உட்கார்ந்துருக்கிற மாதிரி அந்த பொசிஷனில் உட்காந்துக்கோங்க. தரையில் தான் உட்காரணும் அப்படின்ற அவசியம் இல்லை, சேரில் உட்காந்தும் செய்யலாம். படுத்து செய்ய வேண்டாம். உங்களால் உட்கார முடியல அப்படின்னா படுத்து யோக நித்திரை செய்யலாம். அது எப்படி செய்யணும் அப்படின்றத வேறொரு காணொலியில் சொல்லித்தரேன். அடுத்தது, தியானம் செய்யும் பொழுது ஏன் தூக்கம் வருது? சாப்பிட்ட உடனேயே தியானத்துக்கு உட்காராதீங்க. நம்ம பொதுவாக நம்ம ஸ்கூலில் காலேஜஸ்லலாம் லஞ்ச் பீரியடுக்கு அப்புறம் எந்த கிளாஸ் வருதோ அங்கே நமக்கு பெரும்பாலும் தூக்கம் வரும் இல்லையா? அதுவும் ஹெவியாக லஞ்ச் சாப்பிட்ருந்தோம்னா நமக்கு கண்டிப்பாக தூக்கம் வரும். ஏன்னா நம்ம உடல் வந்து டைஜஷனுக்காக நமக்குள்ளே இருக்கிற எனர்ஜியை வந்து அந்த செரிமானத்துக்கு, டைஜஷனுக்கு பயன்படுத்திட்டு இருக்கோம். சாப்பிட்ட உடனே ஒரு 1 மணியிலிருந்து 2 மணி நேரம் கழித்து தியானம் செய்யலாம். அடுத்தது, நம்மளை மந்தமாக்குற உணவுகளையும் தவிர்க்கணும். இது தாமசிக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது நேத்தோ இல்லை முந்தா நேற்று 4 நாள் முன்னாடி ஃப்ரிட்ஜில் சமைச்சு வச்சு அந்த உணவை சாப்பிட்றதுனா நம்மளை வந்து அது பொதுவாகவே மந்தமாக்கும். அப்போது நமக்கு தியானம் நடக்காது இல்லையா? ரொம்ப டயர்டாக இருக்கும், ஃபெட்டீகாக இருக்கும். கூடுமான வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட்றது தியானத்துக்கு உதவும். கூடவே நமக்கு சரியாக தூக்கம் இல்லைன்னா தியானம் செய்யும் பொழுது கண்டிப்பாக தூக்கம் வரும். ஸோ தியானம் செய்யறதுக்கு நல்ல தூக்கம் முக்கியம். அடுத்தது, தியானம் செய்யும் பொழுது ஏன் நம்ம உடம்பு ரெஸ்டில் இல்லாமல் ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்குது? தியானத்தில் இருக்கும் பொழுது அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு நமக்கு தோணிக்கிட்டே இருக்கும். தியானத்தை செய்ய விடாது. நம் உணவு தான் இதற்கு முக்கியமான காரணம். நம்மளை ஹைப்பர் ஆக்டிவாக செய்கிற உணவுகள் தியானத்துக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இந்த மாதிரி நம்மளை தியானம் செய்ய விடாது. அதாவது நம்ம உணர்வுகளை தூண்டுற உணவுகள் அப்படின்னு சொல்லலாம். அதிகமான காரம், அதிகமான உப்பு, புளிப்பு, சர்க்கரை இதெல்லாம் அதிகம் இருக்க உணவுகளை நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளை வந்து ஹைப்பர் ஆக்டிவ் ஆக்கிடும், நிறைய எனர்ஜி தரும். நம்மளால் உட்காந்து தியானம் செய்ய முடியாது. இது யோகத்தில் ரஜஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது, தியானத்துக்கு உட்காரும் பொழுது எண்ணங்கள் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? என்கிட்ட பொதுவாக தியானம் செய்ய முயற்சி பண்ணுறவங்க சொல்கிற கம்ப்ளைண்ட் இதுதான். தியானம் செய்யும் பொழுது நிறைய தாட்ஸ், எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, அதை எப்படி தவிர்க்கிறது அப்படின்றதான். உண்மையை சொல்லணும்னா நம்ம எண்ணங்களை நிறுத்த முடியாது. நம்ம எல்லாரும் மனிதர்கள் தானே, எண்ணங்கள் கண்டிப்பாக வரும். அதை ஒரு விழிப்புணர்வோடு தான் குறைக்க முடியும். அதாவது தியானத்தில் ஒரு எண்ணம் வரும் பொழுது அதுக்கு நம்ம தீனி போடாமல், அதாவது அது கூடவே பயணிக்காமல், இப்போ ஒரு எண்ணம் வருது, சரி வந்துட்டு போகட்டும் அப்படின்னு விட்டுடுங்க.
அந்த எண்ணம் அப்படியே கரைஞ்சி போயிடும். உதாரணத்துக்கு கண்ணை மூடி உட்காரும் பொழுது அடுத்தது என்ன போய் சமைக்கிறது அப்படின்னு தோணலாம், ஆஃபீஸில் என்ன ரிப்ளை பண்ணுறது அந்த இமெயிலுக்கு அப்படின்னு தோணலாம், ஏதோ எது வேணால் தோணலாம். இப்போ நம்ம வந்து அந்த தாட் கூடவே நம்மளும் ட்ராவல் ஆகிட்டே போனோம்னா அப்போ தியானம் நடக்காது. ஒரு தாட் வந்துச்சுன்னா, ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா சரி வந்துட்டு போகட்டும் அப்படின்னு விட்டுடுங்க. அடுத்து வேறு ஒரு எண்ணம் வரும், அதுக்கும் தீனி போடாதீங்க, அதுவும் கரைஞ்சி போகும். இப்படி செய்ய செய்ய மெல்ல மெல்ல நம் மனசு பழக பழக கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் தியானத்தில் நம்ம எண்ணங்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆனால் இது ஒரு நாளில் நடக்கிற விஷயம் இல்லை, மெல்ல மெல்ல தான் நடக்கும். எண்ணங்கள் நிறைய வருது அப்படின்றதுனால தியானத்தை விட்டுறாதீங்க. அடுத்தது, தியானத்துக்கு உடல் மனம் இரண்டும் தயாராக இருக்கணும். உடலை தயார் செய்யறதுக்கு தியானத்துக்கு முன்னாடி சில யோகா ஸ்ட்ரெச்சஸ் செய்யுங்க. ரொம்ப சிம்பிள் யோகா ஸ்ட்ரெச்சஸ். இதை செஞ்சுட்டு நீங்கள் வந்து தியானத்துக்கு உட்காரலாம். அதே மாதிரி நம் மனசை தயார் செய்யறதுக்கு மூச்சு பயிற்சி, ஏதாவது ஒரு மூச்சு பயிற்சி, குறிப்பாக சொல்லணும்னா நாடி சோதன், ஆல்டர்னேட் நாஸ்ட்ரல் ப்ரீதிங் இருக்கு இல்லையா, அது ரொம்ப எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று, அதை நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு மூச்சு பயிற்சி செஞ்சுட்டு யோகா ஸ்ட்ரெச்சஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தியானத்துக்கு உட்கார்ந்தீங்கன்னா நம் மனதையும் உடலையும் ஒரு நிலைப்படுத்தும். மூச்சு பயிற்சி பண்ணும்பொழுது நிறைய எண்ணங்களை வந்து நம்மளால் தவிர்த்திட முடியும். அது தியானத்தில் உட்காரும் பொழுது எண்ணங்கள் வராமல் இருக்க மூச்சு பயிற்சி கண்டிப்பாக உதவும். எந்த நேரத்தில் தியானம் செய்யலாம் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு இருக்குது இல்லையா? இல்லை எந்த நேரத்தில் செய்யக்கூடாது? பொதுவாக தியானம் காலையில் செஞ்சால் நல்லது. ஏன்னா தியானத்திலிருந்து கிடைக்கிற பலன்களை அன்னைக்கு முழுசாக நமக்கு பயன் தரும் இல்லையா? கண்டிப்பாக தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யாதீங்க. ஏன்னா தியானத்திலிருந்து நிறைய எனர்ஜி நமக்கு கிடைக்கும். அப்போ நம்மளால் அந்த எனர்ஜினால நம்ம அது நம்மளை சுறுசுறுப்பாக ஆக்குமே தவிர நம்மளை தூங்க விடாது. அடுத்தது நம்ம தியானம் செய்கிற இடம் எப்படி இருந்தால் தியானம் நல்லா நடக்கும்? முதல்ல நம்மளை சுற்றி நிறைய சத்தம் இருந்துச்சுன்னா அந்த இடத்த தவிர்த்துருங்க. உதாரணத்துக்கு வீட்டில் பசங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து தியானம் பண்ணலாம். அவங்க ஸ்கூலுக்கு போன அப்புறம் தியானம் பண்ணலாம். இந்த மாதிரி சுற்றி சத்தம் இல்லாத ஒரு இடத்துல வந்து நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணும்போது அது நடக்கும். அதுவும் குறிப்பாக நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக நமக்கு சுற்றி சத்தம் இருந்துச்சுன்னா நமக்கு ரொம்பவே டிஸ்டர்பாக இருக்கும். கொஞ்ச நாள் பழக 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 இந்த சத்தத்தெல்லாம் தாண்டி நமக்கு தியானம் செய்ய முடியும். அடுத்தது நம் தியானத்தை டிஸ்டர்ப் செய்கிற மாதிரி வாசனைகள், உதாரணத்துக்கு வீட்டில் பக்கத்தில் நம்ம தியானம் செய்யும் பொழுது பக்கத்தில் கிச்சனில் யாரோ சமைக்கலாம், அந்த சமைக்கிற வாசம் நமக்கு வரும்பொழுது தியானம் டிஸ்டர்ப் ஆகும். ஸ்ட்ராங் பர்ஃப்யூம் ஸ்மெல் டிஸ்டர்ப் ஆகும். ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு நம்ம தியானம் பண்ணக்கூடாது. ஏன்னா ஊதுபத்தியில் இருக்கிற நிறைய இப்போல்லாம் வந்து நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது ஊதுபத்தியில் இல்லையா, அதை நம்ம இன்ஹேல் பண்ணுவோம் ஒன்று. அடுத்தது வந்து நம்ம அந்த ஸ்மெல் வந்து நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் தியானத்துக்கு. தியானம் செய்யும் பொழுது கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடாது. பொதுவாக தியானத்தில் ஒரு மித் என்ன அப்படின்னா வந்து கண்ணை மூடி நம்ம எதுலையாவது ஒரு விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது தவறு. அது பண்ணிங்கன்னா நமக்கு விஷயத்தில் தான் மனசு போகுமே தவிர நம்மளால் தியானம் செய்ய முடியாது. இன்ஃபேக்ட் தியானம் வந்து டீ கான்சன்ட்ரேஷன், அதுதான் தியானம். எதிலும் கவனம் செலுத்தாமல் சிவனேன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஏதுமில்லா தன்மையில் இருப்பது தான் தியானம். So it is not concentrating, it is deconcentrating. அடுத்தது தியானம் செய்யும் பொழுது நான் அப்படின்ற எண்ணத்தை விட்டுடுறது தான். உதாரணத்துக்கு நம்ம தியானம் பண்ண உட்காரும் பொழுது நான் ஒரு பணக்காரன், நான் ஒரு மேலதிகாரி, நான் ஒரு டாக்டர், நான் ஒரு இன்ஜினியர், நான் இது நான் அது அப்படின்ற எண்ணமெல்லாம் அதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம அந்த ஈகோவோட உட்காந்தோன்னா, நான் என்ற அந்த ஈகோவோட நம்ம தியானம் செஞ்சோன்னா நமக்கு தியானம் கண்டிப்பாக நடக்காது. தியானம் பண்ணோன்னா அதுக்கு இப்போ 3 மந்திரங்கள் இருக்குது. என்னென்னா I want nothing, I am nothing, I do nothing அப்படின்றது தான். அதாவது எனக்கு எதுவும் வேண்டாம், இந்த தியானத்தின் மூலியமாக எனக்கு எதுவும் வேண்டாம். ஸோ கோயிங் வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ், இது எனக்கு நடந்துரும், இல்லை தியானம் பண்ணுறதுனால இது எனக்கு கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தியானம் பண்ணால் தியானம் நடக்காது. ஐ ஆம் நத்திங், நான் யாருமே இல்லை, ஐ ஆம் வெரி இன்சிக்னிஃபிகண்ட், நான் பெரிய ஆளே கிடையாது, ஐ ஆம் நத்திங் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தோட, அதாவது டோட்டலாக ஈகோவே இல்லாமல் தியானத்துக்கு உட்காரணும். அண்ட் மூன்றாவது என்னென்னா ஐ டூ நத்திங், அதாவது ஏதுமில்லா தன்மை. அப்படி நம்ம தியானத்தில் உட்காரும் பொழுது தான் I want nothing, I am nothing, I do nothing அப்படின்ற எண்ணத்தோடு நம்ம தியானத்தில் உட்காரும் பொழுது நமக்கு தியானம் கண்டிப்பாக நடக்கும். ஸோ நான் இங்கே சொன்னதெல்லாம் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எல்லாமே ரொம்ப ஈஸியான விஷயங்கள் தான். பண்ணிங்கன்னா உங்களுக்கு மெல்ல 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 தியானம் வந்து நல்லா செட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ சத்தமான ஒரு என்வாயன்மெண்ட்டில் எப்படி உட்கார்ந்தாலும் உங்களுக்கு தியானம் கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு கேள்விகள் எதாக இருந்தால் சொல்லுங்கள், கருத்துக்களை பதிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.